KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவரும் வணக்கம்ங்க. 10/12/2025 இன்றைக்கி வந்து விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஜோடி காலக்கண்ணுகள் இருக்குதுங்க. அதுவோ ஒரு ஜோடி எருது இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தேதி, என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற ரோட்டில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல ரெண்டு இடத்துல மாடுகள் கன்றுகள் நிறையா இருக்கும். வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு வந்து பார்க்குறவங்க, நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் விற்பனை பதிவில் பார்க்குறது ஒரு ஜோடி ஒரு சந்தன பிள்ளை மற்றும் மயிலையில் வரக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான கன்றுகள் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஜோடி காலக்கன்றுகளுங்க. கன்று ரெண்டும் வாடலாக இருந்தாலும் நல்ல ஒரு செட்டப்பில் இருக்கக்கூடிய கன்றுங்க. ரெண்டுமே நீள உயரம் பெரும் புறமாட்டில் வால் சன்னத்தில் எல்லாம் சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. கன்று ரெண்டும் வாடலாக இருக்குதுங்க. ஆனால் சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி வாய் கடிச்சு நல்லா தெளிவான வாய் கடிச்சுங்க. தீவனம், பருத்தி கொட்டை, புண்ணாக்கு எல்லாமே தெளிவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு தெளிவான வாய் கடிச்சு இருக்குது. இருக்க வேண்டிய சுழிகள் எல்லா ரெண்டு கன்றுகளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே தெளிவான சுழிகள் சுத்தமாக தெளிவாக இருக்குதுங்க. தாடை ரொம்ப கம்மிங்க. கன்று ரெண்டும் தோல் நைஸு, நல்லா தோல் நைஸாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீளத்தில் உயரத்தில் ரெண்டு கன்றும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய கன்றுங்க. லோ பட்ஜெட் வேணும், ஒரு 40 ரூபாய்க்கு கீழே வேணும்னா ரெண்டு கன்று ஜோடி எடுக்க விரும்புகிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த ஒரு ஜோடி சந்தனப்பிள்ளை மற்றும் செவலை சாரிங்க மயிலை காளை கன்றுகள் விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. அதே மாதிரி உங்களுக்கு கன்று வாய் கடிச்சு மேய்ச்சலுக்கு நல்ல தரமான கன்றுகள், கற்கா மயிலையில் நல்ல கால் கருப்போட, சந்தன பிள்ளையில் தடகுடி இல்லாமல் தோல் நைஸில் நல்ல வடவட நல்ல மேய்ச்சலுக்கு நல்ல தெளிவாக வேணும்னு கேட்குற நண்பர்கள் <clears throat> நல்ல கன்று தெளிவான கன்றுங்க. விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. குறைப்பழுது களைப்புச்சுழி அப்படிங்கிறது எதுவுமே இருக்காதுங்க. நம்ம டெய்லியும் விற்பனை பதிவு போடுறோம். டெய்லியும் மாடுகள் கன்றுகள் விற்பனை செஞ்சுட்ருக்கிறோம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த ஜோடி கன்று வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ரெண்டாவதாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரிலையும் அதே மாதிரி ஒரு மயிலக்கன்று லோ பட்ஜெட், ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. இதுவும் நல்லா வாடலுங்க, நல்லா வாய் கடிச்சு தெளிவாக இருக்கும். கன்று ரெண்டும் ஒரு 90% வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான கன்று. வாடலாக இருக்கிறத தவிர மற்றபடி குறைப்பழுது களைப்புச்சுழி எதுவும் குறைகள் அப்படிங்கிறது கிடையாது. லோ பட்ஜெட்டில் வேணும், வாடலாக இருந்தாலும் வாங்கி வளர்த்துக்க விரும்புகிறவங்க தெளிவாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நேரில் வராமல் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரிங்க. இந்த 10 மாதங்களான சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு ஜோடி காரி மற்றும் மயிலை காளை கன்றுகள். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. கன்று ரெண்டும் பெருவிட்டு நல்ல கன்னாக வருங்க.
இப்போதைக்கு வாடலில் இருக்கிறத தவிர மற்றபடி கன்று ரெண்டும் தெளிவாக வரும். லோ பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக விற்பனை பதிவு போட்டிருக்கிறோங்க. தாடக்குடி இல்லைங்க. மற்றபடி கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்கும். நடுமுதுகு நெரிசல் கிடையாது, வயிறு பெருக்கு கிடையாது. மற்றபடி எலும்பு கணத்தில் நல்ல எலும்பு கணமான கன்று கொண்டு போய் மேய்ச்சி தயார் பண்ணிங்கன்னா கன்று ரெண்டும் தெளிவாக வந்து சேரக்கூடிய கன்று. எந்த காலத்துலேயும் வந்து மேய்ச்சி விற்றோம்னாலும் நஷ்டமாகக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான கன்றுகளுங்க. விற்பனை விலை 29,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுறுசுறுப்புங்க, படபடப்பு நல்லாயிருக்கும். ரொம்ப இளவார கன்றுகளாக இருக்குது, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. வாடலில் அளவான விலையில் வேணும் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கன்று ரெண்டும் தெளிவாக வந்து சேரக்கூடிய கன்று தெளிவாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க மட்டும் பிடிச்சவங்க தெளிவுபடுத்தி கூப்பிடுங்க. மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. அதே மாதிரி என்ன தேதி என்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க அப்படிங்கிறத அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளையும் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பரை பார்த்து கூப்பிட்டு எடுத்துக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி எருதுகளுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா செட்டுங்க. அதாவது செட்டு அப்படின்னா ரெண்டு அழகு லட்சணம், திமிழத்தை, கைகள் ஊக்கம், கொம்பு தலை, மாடு நீள உயரத்தில், நல்ல பெருவெட்டு மாட்டில் பள்ளி சேர்ந்து தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடத்துக்குள்ளார இருக்கக்கூடிய கன்று. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடியில் செவலை மயிலையில் ஒரு ஜோடி அழகு லட்சணம் சிறந்த கன்றுங்க.
வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நீங்கள் ரேக்லா வண்டி பூட்டி கோயில் குளத்துக்கு ஓட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை மணல் வண்டி ஓட்டுறதுக்கும் சரி, காடு கரையில் விவசாய வேலைகளுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எருதுகள் அப்படிங்கிறது நல்லா பழக்கி வச்சுருந்தவங்க அப்படிங்கிறது ரொம்ப குறைவுங்க. அதே மாதிரி எருதுகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு. நிறைய எருதுகள் இருக்கலாமுங்க, இதை விட அழகாக இருக்கலாம், இதை விட பெஸ்ட்டாக இருக்கலாம். ஆனால் வந்து வேலைக்கு வேணும், வேலைகளுக்கு தெளிவாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த எருது ரெண்டும் 100% கேரண்டி கட்டி கொடுக்கலாமுங்க. வேலைக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு ஒரு சோவிலையும் கொண்டு வந்து நிறுத்தினாலும் ஒரு தரமான ஜோடியாக ஒரு செலக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு அளவுக்கு தரமான ஜோடிகளில் நல்ல மயிலையில் ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்லா சுழி சுத்தமாக நல்ல பெருவெட்டில் பல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆச்சுங்க. சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும். சுழி சுத்தத்தில் எருதுகள் ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒப்பனையாக இருக்கக்கூடிய எருது, நல்லா வால் சின்னம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டையுமே வந்து வாலை பிடிச்சி ஓட்ட முடியாது, அந்தளவுக்கு நல்ல சுறுசுறுப்பட உடம்பு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. நீங்கள் டயர் வண்டிக்கு ஓட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, ஆற்றுக்கு மணல் கொண்டு போய் ஓட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை குளத்து மண் வலிக்கிறதுக்கு, மற்றபடி விவசாய வேலைகளுக்கு குப்பைகளோடு போட்டு ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா ஒரு சரி வர ஒப்பனையான எருதுகளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக 4 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஓனர் கையில் இருந்த மாடுங்க. விவசாய வேலைகளுக்கு உழவு ஓட்டுறதுக்கும் வாடகைக்கு போயிட்டு இருந்துருதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்லா வேலை கொடுத்து தெளிவாக பழக்கி வச்சுருக்கிறாங்க. மற்றபடி ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். எருது ரெண்டும் பெருசாக தவிர மற்றபடி குணவனத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய எருதுங்க. கொம்புதலையிலும் கண்ணாமூடியிலும் தெளிவாக இருக்கக்கூடிய எருது. பழு சேர்ந்து ஒரு வருஷம் இருக்குங்க. எல்லா வேலைகளுக்கு கேரண்டியான எருது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.75 ரூபா பட்ஜெட் சொல்லிக்கிறோமுங்க. அதாவது 1,75,000 ரூபா பட்ஜெட்டில் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செட்டப்பில் அழகு லட்சணத்தில் ஒரு ஜோடி எருதுகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவுங்க. இது சந்தை மதிப்பை விட நம்ம ஒரு 10-15,000 முன்ன பின்ன சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க கூப்பிட்டு கேளுங்க, தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். எல்லா வேலைக்கும் கேரண்டிங்க. அதாவது பரம்படிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, உழவு ஓட்டுறதுக்காக இருந்தாலும் சரி, வண்டி வாகனத்தில் மண் குப்பை லோடுகள் லோடு ஏற்றி போட்டு ஓட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ஆற்று மணல்கள் வலிக்கிறதுக்கு சிறு குறு விவசாயிகளுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஆற்று விவசாய மண்ணுகள் வலிக்கிறதுக்கு எந்த தொழிலாக இருந்தாலும் தொழிலுக்கு தெளிவான கேரண்டியாக கொடுக்கக்கூடியதுங்க ஒரு ஜோடி. அதே மாதிரி சோ குவாலிட்டிக்கு இல்லை சாமிகள் வச்சு சப்பாரம் ஊர்வலம் போகிறதுக்கு அந்த மாதிரி.